தமிழ் கேட்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இது உங்கள் ஃபாஸ்ட் ட்ராக் பைபிள். இன்றைக்கி நம்ம மார்க் எழுதின சுவிசேஷம் மூணாவது அதிகாரத்தில் இருக்கோங்க. இந்த அதிகாரம் சூப்பராக போகுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நேரம் எடுக்காமல் சின்ன சின்ன லெசன்ஸோட சீக்கிரமாக முடிக்கலாம். வாங்க இந்த அதிகாரத்துக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா, அதாவது ஓய்வு நாள் அன்னைக்கு ஆண்டவர் பார்த்தி இயேசு பார்த்தீங்கன்னா ஜெப ஆலயத்துக்கு நேராக போகிறாருங்க. அங்கே எல்லா மக்களும் அங்கே திரண்டு இருக்கும் போது அந்த இடத்துல ஒன்று நடக்குது. அங்கே ஒரு மனுஷன் இருக்கான். அந்த மனுஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவனுடைய கையை சரியாக வேலை செய்யலை, கையில் கொஞ்சம் ஏதோ பிரச்சனை இருந்திருக்கு. ஸோ அப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் அந்த மனுஷன் நல்லா தெரிஞ்சிருக்கு. எல்லாருடைய கண்களும் அவனை பார்த்து இருக்கும்போது வேத பாரகர், பரிசேயர் இவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவை பார்த்துருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து சப்போஸ் ஏதாவது ஒன்று பண்ணார்னா, ஒரு அற்புதம் பண்ணார்னா, அவர் எப்படி ஓய்வு நாள் அன்னைக்கு இந்த அற்புதத்தை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டலாம்னு சொல்லி எல்லாரும் அதை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் இயேசுக்கு அவங்களுடைய இருதயம் தெரிஞ்சு அவங்ககிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு. எல்லாத்துக்கு முன்னாடியே வந்து அதை அவனை எந்திரிச்சு நிற்க சொல்லி அவனை பார்த்து, இந்த தலைவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாரு. எது சரியானது? ஒருவேளை நல்லது செய்கிறதா இல்லை இது கெட்டது செய்கிறதா? ஓய்வு நாள் அன்னைக்கு எது செய்கிறது சரியானது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாருமே அமைதியாக இருக்காங்க. அப்போ இயேசு கிறிஸ்து அவங்கெல்லாம் பார்த்து ரொம்ப கவலையிலையும் கோவத்துலையும் அவங்கள பார்த்துட்டு அந்த மனுஷனை பார்த்து சொன்னார், உன் கையை நீட்டுன்னு சொல்கிறாரு. உடனே அந்த மனுஷனை கையை நீட்டுறான். உடனே பார்த்தீங்கன்னா அவனுடைய கை வந்து சுகமாக. என்ன ஒரு அற்புதமான அதிசயம் பார்த்தீங்களா? எல்லாரும் இயேசுடைய பவரை அந்த இடத்துல பார்க்குறாங்க. அப்புறம் அப்பயும் கூட அவரை வந்து பாராட்டுறதை விட்டுட்டு, கடவுளை வந்து மகிமைப்படுத்துறதை விட்டுட்டு, இந்த பரிசேயர் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டு இவரை எப்படி கீழே கொல்லலாம் அப்படின்னு சொல்லி திட்டம் தீட்டுறதை நம்ம பார்க்குறோம். யோசிச்சு பாருங்கள், இயேசு கிறிஸ்து உயிரை காப்பாற்றிட்டு இருக்காரு. இவங்க என்னடான்னா இயேசு கிறிஸ்துவோட உயிரை எடுக்கிறது எப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. பி மக்கள் அது போல தாங்க. நம்ம என்னதான் நல்லது செஞ்சாலும் சரி, நமக்கு எப்படி கெட்டது செய்கிறது அப்படின்றத அநேக நேரத்தில் யோசிக்க தாங்க செய்வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து இப்படிலாம் நிறைய அற்புதங்கள் செஞ்சிட்டு இருக்கிறதுனாலேயே நிறைய கூட்டம் அவரை பின்தொடர ஆரம்பிக்குது. கலிலேயாவிலேருந்து, யூதாலேருந்து, ஜெருசலேம்லேருந்து, அதுபோல் நிறைய பக்கத்தில் இருக்க ஊருங்கள்லேருந்து, ஏன் தூரத்துலேருந்து கூட சிலர் பிரயாணப்பட்டுலாம் வந்தாங்க இயேசு கிறிஸ்துவை பார்க்கணும் அப்படின்றதுக்காக. அப்படி கூட்டம் ரொம்ப பெருசாக இருந்த உடனே இயேசு கிறிஸ்து ஏன் இயேசு கிறிஸ்துவே எப்பயும் என்ன சொல்லி வச்சிருப்பாருன்னா, சீசர்கள்கிட்ட ஒரு படகை வந்து எப்பயுமே ஆயத்தமாக வச்சிருக்க சொல்லியிருப்பார். அந்த அளவுக்கு கூட்டம் அவரை நெருக்கிக்கிட்டு இருந்துச்சான். அப்படி இருக்கும்போது ரொம்ப நிறைய பேர் வந்து அற்புதங்களை பார்த்தாங்க, நிறைய பேர் சுகமானாங்க. ஏன் பேய்கள்லாம் ஓடும்போது கூட இவர் தான் தேவனுடைய குமாரன் அப்படின்னு சொல்லி கத்திட்டு கூட ஓடி இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த நேரத்தையும் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாராம், அமைதியாக இருக்க சொல்லி சொன்னார். ஏன்னா இயேசு கிறிஸ்துக்கு தெரியும் அது சரியான நேரம் இல்லை, அவர் யாருன்றதை காமிக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி இருக்கும்போது இயேசு கிறிஸ்து மக்களுக்கு வந்து நம்பிக்கை கொடுக்கறதுனாலே மக்கள் எல்லாம் வந்து அவர் பக்கம் ஈர்க்கப்பட்டாங்க. யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கும் நம்ம வந்து ரொம்ப டயர்டாக இருக்கலாம், ஏதாவது வியாதி இருக்கலாம், நம்பிக்கையே இல்லாமல் இருந்தாலும் சரி, நம்ம அவர்கிட்ட போகும்போது அவரு நம்மளை விட்டு தூரமாக போக மாட்டாருங்க. ஆமாங்க. அடுத்து பார்த்தி அடுத்து நம்ம பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து மலைக்கு மேலே போய் ஜெபிச்சதுக்கப்புறம் தன்னுடைய பன்னெண்டு சீசர்களை வந்து தேர்ந்தெடுக்கிறாருங்க. அவர் கூட இருக்கிறதுக்கும் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிறதுக்கும் அவருடைய சுவிசேஷத்தை எல்லா இடமும் சொல்கிறதுக்கும் பிசாசுகளை விரட்டவும் பன்னெண்டு சீசர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த பன்னெண்டு பேரும் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் பேரை சொல்ல போகிறதில்ல. முக்கியமாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த பன்னெண்டு பேரும் பணக்காரவங்க இல்லை, பவர்ஃபுல்லானவங்க இல்லை, ரொம்ப ஃபேமஸானவங்க இல்லை. இவங்கெல்லாம் மீன் பிடிக்கிறவங்க, நார்மல் வேலை செய்கிறவங்க. ஏன் அந்த கூட்டத்தில் ஒருத்தர் வரி வசூலிப்பவர் கூட இருந்தாருன்னா பார்த்துக்கோங்களேன். ஆனாலும் இயேசு கிறிஸ்து அவங்கள தான் தேர்ந்தெடுத்தார். ஏன்? ஏன்னா கடவுள் என்றைக்கும் பர்ஃபெக்டான பீப்புளை தேர்ந்தெடுக்க மாட்டார். குவாலிஃபை ஆனவங்களை, அதாவது நம்மக்கிட்ட திறமை இருக்குதா இல்லையான்றதை பார்த்து தேர்ந்தெடுக்கிறவர் இல்லைங்க கடவுள். நமக்கு மனசு இருந்தால் போதும், கடவுளுக்காக எது வேணால் செய்யலாம். ஆமாங்க, கடவுள் ஆர்டினரி பீப்புளையும் எக்ஸ்ட்ராடினரியாக யூஸ் பண்ண முடியும். நீங்கள் ஸ்பெஷலாக இருக்கணும்னு அவசியமே இல்லை. அவருக்கு நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா ஆண்டவரே உங்களை ஸ்பெஷலாக்குவார்னா பார்த்துக்கோங்களேன். இப்படி போயிட்டு இருக்கும்போது கூட்டம் ஏற்கனவே அதிகமாகிட்டே இருக்கும்போது இயேசு கிறிஸ்துவோட இயேசு கிறிஸ்துவோடைய சீசர்களுக்கும் வந்து சாப்பாடு கிடைக்கல. அப்போது வந்து நிறைய பேர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இயேசு கிறிஸ்துக்கு சாப்பிட கூட நேரம் கிடைக்கல. அப்போ நிறைய மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவருக்கு வந்து மூளை ஏதோ ஆயிடுச்சு, ஏன் அவருக்கு பிசாசு பிடிச்சிருச்சுன்னு கூட சொல்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அதனால தான் அவர் பிசாசே விரட்ட முடியுது அப்படின்னு சொல்லி எல்லா மக்களும் ஒரு சில தலைவர்கள்லாம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட உடனே இயேசு கிறிஸ்து ஞானமாக சொல்கிறாரு, எப்படி பிசாசே வந்து பிசாசை விரட்ட முடியும்? அப்படி இருந்தால் தன்னுடைய ராஜ்யத்துக்கு இடையிலே ஒரு பிரச்சனை இருக்கும்ல, அதால் நிற்க முடியாதுல்ல. ஒரு வீடே அதுக்கு எதிராக அது திரும்பி இருந்தால் அதால் கண்டிப்பாக நிற்க முடியாதுன்னு சொல்கிறாரு. அதுக்கும் மேலே சொல்லணும்னா, பிசாசே பிசாசுக்கிட்ட சண்டை போட்டால் அந்த ராஜ்யமே இல்லாமல் போயிருமே, அப்படி எப்படி நீங்கள் யோசிங்க அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து அவங்கள வார்ன் பண்ணுறாரு. அப்போ பீப்புளை அப்போ மக்களை பார்த்து சொல்கிறாங்க, அதாவது மக்களுக்கு எல்லா பாவங்கள்லேருந்தும் மன்னிப்பு கிடைக்கும், ஆனால் ஆவியான விரோதமாக ஏதாவது பேசும்போது அந்த பாவம் மன்னிக்கப்படாதுன்னு இயேசு கிறிஸ்து அவங்களெல்லாம் எச்சரிக்கிறார். அதுக்கப்புறம் யோசிச்சு பாருங்க, இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல சொன்னது உண்மைதான் இல்லை. எந்த ஒரு பிரிவினையாக இருக்கட்டும், பிரிவினையாக இருக்க எந்த ஒரு விஷயமும் நீண்ட நாள் நிலைக்காதுங்க. அது குடும்பமாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், நாடாக இருக்கட்டும், ஏன் பிசாசாவே இருக்கட்டும், பிரிவினையாக இருக்கும்போது கண்டிப்பாக பிரச்சனை தாங்க. ஸோ இந்த இந்த வா வாழ்க்கையில் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், என்றைக்கும் ஒற்றுமையாக இருக்க கற்றுக்கோங்க. குடும்பத்திலையாக இருக்கட்டும், நட்புலையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஒற்றுமையாக இருக்க கற்றுக்கோங்க. அதுக்கப்புறம் வர்றது தான் ரொம்ப ரொம்ப பர்சனலான மூமெண்ட். என்ன நடக்குதுன்னா, அந்த கூட்டம் இயேசு கிறிஸ்துவை சுற்றி இருக்கும்போது இயேசுடைய தாயாரும் இயேசு கிறிஸ்துவுடைய சகோதரர்களும் அந்த இடத்துக்கு வராங்க. அவங்கெல்லாம் வந்து வெளியே ஒரு ஓரமாக நின்று ஒருத்தர்கிட்ட சொல்லி அனுப்புகிறாங்க. சொல்லி அனுப்புனா அந்த அந்த கூட்டம் எல்லாம் சுற்றி இருக்கும்போது அந்த மக்கள் அந்த மனுஷன் வந்து இயேசு இயேசுகிட்ட சொல்கிறாரு, உங்களுடைய அம்மாவும் உங்களுடைய சகோதரரும் வந்து உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து அழகாக சொல்கிறாரு. சொல்லும் போது இயேசு கிறிஸ்துவ அவனையும் பார்த்துட்டு அந்த மக்களையும் பார்த்துட்டு சொல்கிறாரு, யார் என்னுடைய அம்மா, யார் என்னுடைய சகோதரர்கள் அப்படின்னு. இது வந்து அவர் தப்பான முறையில் சொல்லுங்க, அவர் அழகாக சொல்கிறது என்னென்னா, அதுக்கப்புறம் நீங்கள் யார் யாரெல்லாம் கர்த்தருடைய சித்தத்தை செய்கிறீங்களோ நீங்கள் தான் என்னுடைய சகோதரர் சகோதரி, என்னுடைய தாயார் அப்படின்னு சொல்கிறார். எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம் இல்லை. இயேசு அவருடைய குடும்பத்தை வந்து வெறுக்கலை, அதாவது நெகலெக்ட் பண்ணல. ஆனால் என்ன சொல்கிறாருன்னா, அதை விட பெரிய ஒரு விஷயத்த சொல்கிறாரு. யாரெல்லாம் கடவுளுடைய ரத்தமோ அவங்க மட்டும் இல்லைங்க, யாரெல்லாம் அவர் மேலே நம்பிக்கை வச்சுருக்கோமோ, அவருக்கு கீழ்ப்படிகிறோமோ, அவர் சித்தத்தை செய்கிறோமோ, நம்மளும் ஒரு குடும்பம் தான் சொல்கிறாரு. எப்பயாவது நீங்கள் தனிமையாக உணர்ந்தாலும் சரி, நம்பிக்கை இழந்திருந்தாலும் சரி, என் சப்போர்ட்டே இல்லைனாலும் சரி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் கடவுள்கிட்ட இருக்குதுங்க. நீங்கள் அவரை பின்பற்றினீங்கன்னா நீங்கள் என்றைக்குமே தனியாக இல்லை. ஓகே, மார்க் மார்க் எழுதின மூணாவது அதிகாரம் இதோட முடியுது. இந்த மூணாவது அதிகாரத்தை வந்து நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள். மொதல் விஷயம், மக்கள் என்ன நினைக்கிறாங்க நினைக்கலன்றதை யோசிக்காதீங்க. நன்மை செய்கிறத நீங்கள் கரெக்டாக செய்யுங்க. நன்மை செய்கிறது என்றைக்கும் ரைட்டு தாங்க. ரெண்டாவது விஷயம், கடவுளால் நார்மலான பீப்புளையும் யூஸ் பண்ண முடியும். நீங்கள் ஏழ்மையானவங்களாக இருக்கலாம், ஒன்றும் படிக்காதவங்களாக இருக்கலாம், எப்படிப்பட்ட மக்களாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் வாஞ்சியோடு இருந்தீங்கன்னா கடவுள் உங்களை பயன்படுத்த முடியும். மூணாவது விஷயம், ஒற்றுமையாக இருங்க. பிசாசே இருந்தாலும் சரி, தனியாக இருக்கும்போது கண்டிப்பாக நிற்க முடியாதுங்க. உங்கள் குடும்பத்திலேயா இருக்கட்டும், உங்கள் நட்புலையாக இருக்கட்டும், ஒற்றுமையாக இருங்க. எல்லாத்தையும் ஈஸியாக மன்னிச்சுட்டு ஈஸியாக வாழ்க்கையில் போங்க. நாலாவது விஷயம், நீங்கள் என்றைக்கும் தனியால் இல்லை. நீங்கள் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றிங்கன்னா, அவருடைய சித்தத்தை செஞ்சீங்கன்னா அவர் உங்களை விட போகிறதில்ல. நீங்களும் இயேசு கிறிஸ்துவுடைய குடும்பத்தில் ஒருத்தருங்க. ஆமாங்க, இதோட மார்க் மூணாவது அதிகாரம் முடியுது. And this is your fast track Bible. நான் உங்கள் பெஞ்சி. அடுத்தது நம்ம நாலாவது சாப்டரில் மீட் பண்ணலாம். நாலாவது சாப்டரில் அழகான உவமைகள்லாம் சொல்லப்பட்டிருக்கு, அழகான கதைகள் இருக்குது, கர்த்தருடைய ராஜ்யத்தை பற்றி சூப்பரான விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்லது செய்யுங்க, ஒற்றுமையாக இருங்க. அதுக்கும் மேலே எல்லாத்துக்கும் மேலே மறக்கக்கூடாத ஒரே ஒரு விஷயம், நீங்கள் என்றைக்கும் கடவுளுடைய குடும்பத்தில் இருப்பீங்க அவருடைய சித்தத்தை செய்யும் போது. Oh, thank you, meet you next time.